கோவையில் சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு BRJ ortho centre மற்றும் MAK மருத்துவமனை இணைந்து இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. BRJ ortho centre மற்றும் MAK மருத்துவமனை சர்வதேச மகளிர் தினத்தன்று இலவச மருத்துவ முகாமினை வெற்றிகரமாக நடத்தி முடித்தது. இதில் கோயம்புத்தூரின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட பெண்கள் விரிவான மருத்துவ முகாமில் பயனடைந்தனர். இம்முகாமில் தங்கள் உடல் நலம் மற்றும் நல்வாழ்விற்கு முன்னுரிமை அளிக்க விரும்பும் பெண்கள் குறிப்பிடத்தக்க அளவில் கலந்து கொண்டனர். அடிப்படை மருத்துவ பரிசோதனைகள், நிபுணர் ஆலோசனைகள், எலும்பு அடர்த்தி சோதனைகள், பல் பரிசோதனைகள், பார்வை பரிசோதனைகள், பெண்கள் உடல் நலம் மற்றும் நல்வாழ்வு தகவல், தேர்ந்தெடுக்கப்பட்ட இலவச சோதனைகள், மருந்துகள் மற்றும் சலுகையில் எக்ஸ்ரே, ஊட்டச்சத்து மற்றும் உடற்பயிற்சி செயல் விளக்கங்கள் உள்ளிட்ட பல்வேறு சேவைகளை இந்த முகாம் வழங்கியது. கோயம்புத்தூரின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த நோயாளிகள் விரிவான மருத்துவ சேவைகளுக்கு நன்றி தெரிவித்தனர். நோய் தடுப்பு பராமரிப்பை ஊக்குவிப்பதிலும் அவர்களின் குறிப்பிட்ட மருத்துவ கவலைகளை நிவர்த்தி செய்வதிலும் இதுபோன்ற முயற்சிகளின் முக்கியத்துவத்தை பல பெண்கள் எடுத்துரைத்தனர். இதுகுறித்து BRJ ortho centre மற்றும் MAK மருத்துவமனையின் தலைமை எலும்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் BRJ Satishkumar, BRJ மற்றும் MAK மருத்துவமனையின் இயக்குநர் டாக்டர் முஜிபுர் ரஹ்மான் ஆகியோர் கூறுகையில், சர்வதேச மகளிர் தினத்தில் நாங்கள் நடத்திய இந்த முகாமினால் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். இதில் 100க்கும் மேற்பட்ட பெண்கள் தங்கள் ஆரோக்கியத்தை பொறுப்பேற்பதை பார்ப்பது உண்மையிலேயே ஊக்கமளிப்பதாகவும், தரமான மருத்துவ பராமரிப்பை செய்வதன் மூலம் பெண்களுக்கு அதிகாரம் அளிப்பது ஆரோக்கியமான மற்றும் செழிப்பான சமூகத்தை உருவாக்குவதற்கு அடிப்படையானது என்று நாங்கள் நம்புகிறோம். பெண்கள் எங்கள் குடும்பங்கள் மற்றும் சமூகத்தின் முதுகெலும்பு. அவர்களின் ஆரோக்கியம் மிக முக்கியமானது. ஆரோக்கியமான எதிர்காலத்தை நோக்கி அவர்களின் பயணத்திற்கு பங்களித்ததில் நாங்கள் பெருமைப்படுகிறோம். பெண்களின் ஆரோக்கியம் கருப்பையிலிருந்து தொடங்குகிறது. எனவே அவர்களின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவது ஆண்களின் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்துகிறது. ஏனெனில் அவர்கள் கருப்பையிலிருந்து தங்கள் வாழ்க்கையை தொடங்குகிறார்கள் என்று அவர் கூறினார்.
அனைவருக்கும் வணக்கம். BRJ Ortho Centre and MAK Hospital சார்பாக அனைவருக்கும் பெண்கள் தின நல்வாழ்த்துக்கள், மகளிர் தின நல்வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறோம். நாம் பெண்களை கருவகத்திலிருந்து, யூட்ரஸ்ல நம்ம பாதுகாக்கணும் அவங்க. அதுதான் இப்போ நான் சொல்ல போற இது. எப்போ வந்து ஒரு செல் வந்து யூட்ரஸில் ஃபார்ம் ஆகுதோ அப்போவே அவங்களுடைய ஹெல்த் உருவாயிருது. ஸோ அப்போ இருந்து வந்து நம்ம வந்து பெரிய ஆளாகிற வரைக்கும் அவங்களுடைய ஹெல்த் ரொம்ப முக்கியம். அதை தான் நம்ம வந்து இப்போ தீவிரமாக சொல்ல வருது. இன்னொன்று என்னன்னா, பெண்கள் எம்பவர் பண்ணோம் அப்படின்னா அது ஆண்களையும் எம்பவர் பண்ணுறது இன்டைரக்டாக. அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தா, பெண்கள் செல்லில் தான் ஆண்கள், பெண்களுடைய யூட்ரஸில் ஆண்களுடைய செல்லு உருவாகுது. ஸோ வந்து அங்கே தான் ஆரம்பமாகுது. ஸோ இன்டைரக்ட்லி வந்து we are empowering men's health through women's health actually. So we have to empower women through proper health from uterus to till the day old life. Yeah. 40 வயதில் பெண்கள் நார்மலாக ஹார்மோனல் சேஞ்சஸ்னால தான் வந்து மெயின்லி வரக்கூடியது. அது போக ஆக்டிவிட்டி, அவங்களுடைய ஃபுட் ஆக்டிவிட்டிஸ் ப்ளஸ் அவங்களுடைய ஆக்டிவிட்டிஸும் குறையும். அவங்களுடைய கால்சியம் எடுத்துக்கிறது, இதுலாம் வந்து அவங்களுடைய இது வந்து ஆஸ்டியோபோரோசிஸ் சொல்லி போட்டு அவங்களோட எலும்பு தேய்மானம் வரக்கூடியது. அதனால மெயின்லி வந்து அந்த நேரத்தில் அவங்க நிறைய health support and physical activity increase பண்ணும். இந்த காலத்தை வந்து எல்லாரும் பார்த்தா நிறைய சுகரு, நிறைய பிபியோட உடம்பு பெருத்த பெருத்த உடம்புனா நிறைய நல்லா இருக்க மாட்டேங்கிறாங்க ஆக்சுவலி. அதை வந்து நம்ம கவர் பண்ணோம்னாவே health style, life style, exercise activity increase பண்ணால் அது நிறைய குறைபடும். விமன்ஸ் டே இங்கே செலிப்ரேஷன் வந்து நம்ம வந்து மெயின்லி வந்து அவங்களுக்கு ஜென்ரல் ஹெல்த், ஆர்த்தோ ப்ராப்ளம் எதாவது இருந்தால் ஆர்த்தோ செக்கப், ஐயினுடைய செக்கப், அப்புறம் அவங்களுடைய டென்டல் செக்கப், அவங்களுடைய உடம்பு எவ்வளோ போன் டென்சிட்டி எவ்வளோ இருக்குது, யூரிக் ஆசிட் லெவல், அவங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய யூரிக் ஆசிட் லெவல் அதை பார்க்கிறோம். பேசிக் ஃபிசியோதெரபி, எக்ஸசைஸ் சொல்லி தரப்படுகிறது. டயட் ஸ்டைல், டயட்டிஷியன் மெயின். அவங்க வந்து நேராக போய் டயட்டிஷியன், அதுதான் இப்போதைக்கு மெயின் திங். எல்லாம் வந்து வெளியே வந்து சாப்பிட்டு உடம்பு வந்து ஆரோக்கியம் குறைகிறது. டயட்டை வந்து நம்ம ப்ராப்பராக நம்ம சமையல் செய்து நல்லா நல்ல சாப்பாடு, நல்லா சத்துணவு சாப்பாடு சாப்பிட்டு நம்ம உடம்ப வந்து வச்சுக்கிட்டோம்னா, நல்லா வச்சுட்டோம்னா it will be good for general health of all the people. ஹாஸ்பிட்டலுக்கு வரதே குறைஞ்சு போயிடும். மகளிர்கள் மெயின்லி வந்து இந்த ஸ்போர்ட்ஸ் இன்ஜுரி மாதிரி வருவாங்க. அப்புறம் வந்து இந்த மூட்டு வலி, வயது அதிகமாகும் போது மூட்டு வலி வரக்கூடியது. இளம் வயதுல வந்து ஆக்சிடென்ட்ல அதிகமாக இப்போ வந்து அவங்க டிரைவிங் பண்றாங்க பெண்கள், அதில் வந்து ஆக்சிடென்ட் ரிலேட்டட் இன்ஜுரிஸ் இதுதான் அதிகமாக வராங்க ஆக்சுவலி.